ரிஷபராசிக்காரங்க சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீசனம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ரிஷபராசிக்காரங்க நிறைய விஷயங்களை கண் முன்னாடி இழந்திருக்கிறீங்க. ஒருத்தருக்கு உதவி செய்ய போய் அங்கே வசமாக சிக்கிட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் ரொம்ப நாட்கள் வந்தால் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் போய் யாரிடமாவது உதவின்னு கேட்டால் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதுவே உங்ககிட்ட வந்து யாராவது உதவின்னு கேட்டால் அவங்களுக்கு ஓடி போய் உதவி செய்யக்கூடிய குணம் கொண்டவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. காதல் விஷயத்தில் நீங்கள் யாரையுமே ஏமாற்ற மாட்டீங்க. ஆனால் உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் வந்து உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடிக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் ரிஷபராசியா இவங்களுக்கு என்னப்பா குறைச்சல், சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே உங்களை நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தில் எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே நீங்கள் மறந்துட்டு அவங்களுக்கு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. ரிஷபராசிக்கு சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா வந்து சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை நடைபெற போகுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. மீன ராசியில் பார்த்தீங்கன்னா வந்து 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடைபெறுது. இது வந்து சதுர்கிரக யோகம்னு நம்ம வந்து ஜோதிடத்தில் நம்ம சொல்லுவோம். இதனுடைய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு எக்கச்சக்கமான பலன்களை வந்து வரக்கூடிய நாட்களில் அள்ளித்தர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஒரு 6 மாதம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த 6 மாத காலம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய 12 ராசிக்குமே மிகுந்த ஒரு அற்புதமான நாட்களாக பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த 2.5 வருடமாகவே வந்து எல்லா ராசிக்குமே எந்த ஒரு நல்லதுமே மேக்சிமம் நடந்திருக்காது. குறிப்பாக ரிஷபராசிக்கு ஃபுல்லாகவே வாழ்க்கை ஃபுல்லாகவே இந்த 2.5 வருஷமாக வந்து கஷ்டம், துன்பம், கசப்பு, வேதனை எல்லாமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்னுமே நம்ம வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது. 2025 ஆரம்பிச்சுமே என்னோட வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னு தான் வந்து நிறைய ரிஷபராசிக்காரங்க சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்கள், அதாவது மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாகவே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் அடைய போகுது. கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அதையெல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக ரிஷபராசிக்கு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரிஷபராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் பயப்படுறது என்ன அப்படின்னா ராகு பெயர்ச்சி தான். சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் இவங்க 2 பேரும் சேர்ந்து ரிஷபராசிக்கு முழுக்க முழுக்க நல்லதை மட்டும்தான் பண்ண போகிறாங்க.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குரு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவோடைய வக்ர நிவர்த்தியும் உங்களுக்கு மார்ச் மாதத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இதனால் கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்து நிலையில் நிறையவே கஷ்டதூரமாகப்பட்டிருப்பீங்க. இது முழுவதுமாக உங்கள் வாழ்க்கையில் மாறப்போகுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். குருவோட பார்வை டைரக்டாக ரிஷபராசிக்காரங்க மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் வேலையை வந்து விட்டிருந்தாலும் அடுத்து வேற ஒரு ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கும் உங்களுக்கு நினச்ச மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். இல்லை நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணுறீங்க, நானும் ஒரு 4 அட்டம் 3 அட்டம் போட்டேன், ஆனால் இது வரைக்கும் எனக்கு கவர்மெண்ட் ஜாப்பே கிடைக்கல, நான் வந்து ஐடி ட்ரை பண்ணுறேன், நான் ப்ரைவேட் ஜாப் நல்லா ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து வேலையே கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ குடும்ப சூழ்நிலைக்காக வந்து ஏதோ ஒரு 10,000 5,000 சம்பளத்துக்கு போகிற மாதிரி சூழ்நிலையில் நான் வந்து தள்ளப்பட்டுட்டேன், எனக்கு வந்து நான் நினச்ச மாதிரி வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதா வந்து ரிஷபராசிக்காரங்களுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு குருவுடைய பார்வை இருக்குது. உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது வரக்கூடிய இந்த 6-7 மாதங்களுக்குள்ள நிச்சயமாக கிடைக்கும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி உங்களுடைய அரசியல் வாழ்க்கையிலையும் சரி கலைத்துறையிலையும் சரி நிறைய நபர்களுடைய பிரச்சனை தொந்தரவு எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு அந்த சரியான ஒரு அங்கீகாரங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு சேர்ந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். அதை நினச்சி நீங்கள் ரொம்ப வந்து மனதளவில் காயப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பாராத உயர்வை கண்டிப்பாக அடைய போகிறீங்க. தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். ரிஷபராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரிஷபராசிக்கு மட்டும் எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக வந்து பணத்தில் நிறைய நெருக்கடி எல்லாமே பார்த்துக்கிட்டு வரீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ எங்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை உடனே வந்து மற்றவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ண தான் நீங்கள் பார்ப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை சேமித்து பழகுங்க. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரங்க தான். மார்ச் மாத தொடக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் ஸ்டார்ட் ஆகுது. இதனால வந்து வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் நல்லது எல்லாமே உங்களுக்கு முழுக்க முழுக்க நடக்க போகுது. ரிஷபராசிக்காரங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறாரு அப்படின்னா நீங்கள் அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. இரண்டு பக்கத்தில் எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ நீங்கள் அங்கே தான் சப்போர்ட் பண்ணுவீங்க.
உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால உங்களுக்கு நிறைய நெருக்கடி, நிறைய கஷ்ட துன்பங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் திருமணமாகாத ஆண்கள் வந்து நிறைய பேர் காணப்படுறாங்க. வயது 33, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கனியாக பார்க்கப்படுது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் வீட்டிலேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலையும் நிறைய சிக்கல் நெருக்கடி எல்லாமே இருக்கிறதுனால இதனால வந்து வரன் அப்படிங்கிறது ரொம்பவே தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. அப்படி வரனே அமைஞ்சாலும் சொந்தக்காரங்க யாராவது வந்து சொல்லி இதை வந்து கெடுத்து விட்டுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நிறைய ரிஷபராசிக்காரங்க காணப்படுறாங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள திருமண நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக அமைய போகுது. நல்ல வரன் உங்களுக்கு விரைவில் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணத்தை நோக்கி போகும்போது இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும், இல்லை சொந்தக்காரங்க எப்படி பேசுவாங்க, சுற்றி இருக்கிறவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் வந்து ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ஆனால் வந்து யோசிக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது ஆண்களோ பெண்களோ ஒரு துணை இல்லாமல் யாருனாலையுமே சர்வே பண்ண முடியாது. ஏன்னா கண்டிப்பாக சப்போர்ட்டுக்கு ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக வேண்டும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய ரிஷபராசி நேயர்களுக்கு விரைவில் இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள சனி பெயர்ச்சியும் நடக்க இருக்குது. 5 கிரகங்களுடைய பலன்களும் கிடைக்கிறதுனால நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்படுறீங்களோ அது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. நிச்சயம் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் விரைவில் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளால் நிறைய தொந்தரவு அதிகமாக சந்திச்சுட்டு வரீங்க. அதாவது வாங்குற சம்பளத்தில் ஒரு காவாசி காசு பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது செலவு பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு ஏதாவது சேவிங்ஸ் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, பெரிய ஒரு ஆப்ரேஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ரிஷபராசிக்காரங்க வீடுகளில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டல் செலவு மட்டும் நான் குறைச்சிட்டுனா போதும், கண்டிப்பாக என்னோட கடன் எல்லாமே கட்டிட்டு நான் வந்து வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு தான் வந்து ரிஷபராசிக்காரங்க சொல்கிறீங்க. வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களில் உங்களுக்கு சனி பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே முழுவதுமாக உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ற தண்டனை தான் வந்து ஃபர்ஸ்ட் கொடுப்பாரு. அதன் பிறகு உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றம் எல்லாமே வந்து அடுத்து செஞ்சு கொடுத்துருவாரு. ஒரு 6-7 மாதங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. ரிஷபராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுத்துருவீங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. ஏன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரன் குடும்பத்தில் இந்த 2.5 வருஷமாகவே வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சிட்டு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்பவே வேதனைப்பட்டிருப்பாங்க. நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணம் ஆகலையே, நம்ம பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் ஆகலையே, ஒரு வீடு கட்ட முடியலையே, ஒரு ஃபங்க்ஷன் நடத்த முடியலையே அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய 6-7 மாதங்களில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கேற்ற உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து 2025 முடியறதுக்குள்ளேயே உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு முழுவதும் முடிய போகுது. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ராசியிலே பார்த்தீங்கன்னா அது ரிஷபராசிக்காரங்க.
என்ன கஷ்டம் வந்தாலும் யார்ட்டையும் போய் கைகட்டி நிற்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை கடன் வாங்குற சூழ்நிலை வந்துருச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் அனைத்து கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க. கட்டி முடிச்சுட்டு ஒரு பைசா கடன் இல்லாமல் அடுத்த 2026 காலடி எடுத்து வைக்க போகிறீங்க.